அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பிரமுகர், மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய திரு கலீல் அவர்களிடம் பல கேள்விகளை நம்ம கேட்டு நமக்கு இருக்கிற பல டவுட்ஸை அவர் கிளியர் பண்ணுவான்ற நம்பிக்கையோட நிகழ்ச்சி தொடங்கும். டீ கடை பெஞ்ச், இதுதான் நிகழ்ச்சியுடைய பேர். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம். வணக்கம். நீங்கள் என்ன வேணால் கேளுங்க சார், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் சார்.
இப்போ அரசியல்னாவே எல்லாருமே பயங்கரமாக பயப்படுறாங்க. அரசியல்ன்றது ஒரு காவா, அது ஒரு கேவலமானது அப்படின்ற மனோநிலையில் இருக்காங்க. அப்படியாப்பட்ட மனோநிலை வர்றதுக்கு 1000 காரணங்கள் இருக்குது. அப்படிலாம் இருக்கும்போது அரசியல் வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க?
சார், ஆளுங்கட்சியாக இருக்கும்போது பல திட்டங்களை நாங்கள் செயல்படுத்துகிறோம். எதிர்கட்சியாக இருக்கும்போது பல விஷயங்களை நாங்கள் எதிர்த்து கேட்குறோம்.
ஐயா, இது வழக்கமாக நடக்கிறது தான். நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவங்க எதிர்த்து கேட்பாங்க, அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் எதிர்த்து கேட்பீங்க. ஏதாவது இது வரைக்கும் பண்ண போராட்டங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச என்னென்ன போராட்டம்லாம் பண்ணியிருப்பீங்க?
மக்கள் நலனை காக்க எந்த விஷயமா இருந்தாலும் நாங்கள் போராட்டம் செய்வோம் சார். ஒரு விஷயத்தை செய்யறேன்னு சொல்லிட்டு அவங்க செய்யலைன்னா வீதியில் இறங்கி போராடுறதை நாங்கள் தானே சார்.
அப்படி போராட்டம் பண்ணும்போது ஒருமித்த கருத்து வரலன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் போராடுறீங்க, இப்போ ஆளுங்கட்சி எதிர்த்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு போராடுறீங்கன்னா மற்ற கட்சியில் உங்களோட கூட்டுக்கு வரணும்ல.
சார், இப்போ நாங்கள் ஒரு போராட்ட களத்தில் இறங்குறோம்னு வச்சுங்களேன், மற்ற கட்சிகள் ஏன் எங்கள் கூட வந்து இணைய மாட்டேங்கிறாங்கன்னா, நாளைக்கு ஆளுங்கட்சி கூட இவங்க கூட்டணி வைப்பாங்கல்ல, அதனால தான் சார் அவங்க கலந்துக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம் அப்போ இது மக்களுடைய சேவைன்னு எப்படி சொல்வீங்க? அதாவது மக்கள் சேவை செய்யணும்னா நீங்கள் ஒன்று கொடி பிடிக்கிறீங்கன்னா பின்னாடி வரணும். அவங்க கூட்டணிக்காக நாளைக்கு அவங்களோட சேருவோமோ அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கிறது தவறு. சரி, அப்படியே நீங்கள் போராட்டம் நடத்துறீங்க. அந்த போராட்டத்துக்கு இது வரைக்கும் எந்த மாதிரியெல்லாம் போராட்டங்கள், எந்த மாதிரிலாம் தீர்வு கண்டிருக்கீங்க?
சார், ஒன்னா ரெண்டா சார், சங்கிலி தொடர் போராட்டம் பண்ணியிருக்கோம், சாலைகளில் இறங்கி சாலை மறியல் போராட்டம் பண்ணியிருக்கோம், உண்ணாவிரத போராட்டம் பண்ணியிருக்கோம், இப்படி பல போராட்டங்கள் நாங்கள் பண்ணியிருக்கோம் சார்.
ம் ம் ஓகே, இப்போ நான் ஒரே ஒரு விஷயத்துக்கு வருவேன். இதுக்கு முன்னாடி வந்து இது மாதிரி போராட்டங்கள் எல்லாருமே பண்ணியிருக்காங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உண்ணாவிரத போராட்டம் அப்படின்றது இப்போ நிறைய பண்ணுறதில்ல எனக்கு தெரிஞ்சு. ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம்னு ஒன்று நடத்துகிறீங்க, அது பலன் கொடுக்குமா?
சார், நாங்கள் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் பண்ணுவோம் சார். அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படலைன்னா சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிப்போம் சார்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு போராட்டம் அறிவிக்கிறீங்க, ஒரு நாள் வந்து அடையாள உண்ணாவிரதம் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் இது நிறைவேற்றலைன்னா இத்தனை நாளில் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் நடத்துவோம்னு அன்றைக்கே டேட் அறிவிக்காத காரணம் என்ன? நான் ஒன்று சொல்கிறேன், இது கரெக்டானு எனக்கு தெரியல. ஒன்று மட்டும் மக்களுக்காக இன்றைக்கி ஒரு நாள் நாங்கள் உண்ணாவிரதம் இருக்கோம்னு இருக்கிறீங்க.
அதுக்கப்புறம் அது செவி சாய்க்கிறாங்களா, அது நடக்குதா நடக்கலையா எதுவுமே பார்க்கறதில்ல. நாங்களும் மறந்துடுறோம். அதை நீங்கள் அறிவிச்சு பாருங்களேன். முதல் நாள் இன்றைக்கி நான் வந்து ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் நாங்கள் பண்ணுறோம், ஒருவேளை நிறைவேற்றாத பட்சத்தில் இதை வருகின்ற 10ஆம் தேதி சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு டேட் அறிவிக்கலாமே, ஏன் அறிவிக்கிறது இல்லை?
இந்த ஒரு போராட்டமே எங்களால் பண்ணிட்டு இருக்க முடியாது சார். நிறைய போராட்டம் இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது சார். அதனால எங்களால் முன்கூட்டியே டேட்லாம் அறிவிக்க முடியாது சார்.
இதை தான் சொல்கிறேன், கடந்து போகிறீங்கன்ட்டு முதல்ல இது வந்து காமிச்சிடுறீங்க, அடுத்து இன்னொரு பிரச்சனைக்கு போராட்டம்ன்றீங்க, அடுத்தது இன்னொரு பிரச்சனைக்கு போராட்டம்ன்றீங்க, இப்படி பல போராட்டங்களுக்கு மாறி மாறி போகிறீங்க. அதனால அந்த ஒரு பிரச்சனை கூட சரியானதா இது வரைக்கும் சரித்திரத்தில். போராட்டம் நடத்துவீங்க, பேரணி நடத்துவீங்க, சங்கிலி தொடர் நடத்துவீங்க, எல்லாம் நடத்துவீங்க. அது ஒரு பிரச்சனைக்காக, இது ஒரு பிரச்சனைக்காக, இது ஒரு பிரச்சனைக்காக. எந்த பிரச்சனைக்கு தீர்வு காண போறீங்க? ஒன்றுத்துக்கு நிலையா நின்று நீங்கள் போராட்டம் பண்ணி தீர்வு கண்டு அப்படின்னு சொல்ல முடியுமா?
சார் இப்போ பொதுவாக ஒரு விஷயத்த சொல்கிறேன்.
ம்
இப்போ ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு நினச்சிங்களேன், ஒரு பிரச்சனையே தான் இருக்குமா?
சரி. ம்
அவனுக்கு இன்னொரு பிரச்சனை வந்தால் இந்த பிரச்சனை வந்துட்டு அடுத்த பிரச்சனைக்கு போயிடுவான் சார்.
ம்
அதே மாதிரி தான் நாங்களும் ஒரே பிரச்சனையில முழுசாக நாங்கள் ஈடுபடுத்த முடியுமா?
ம்
அடுத்தடுத்த மக்களோட பணிகள் எங்களை அழைக்குது சார். நாங்கள் போராடி தான் ஆகணும், மக்களுக்காக குரல் கொடுத்து தான் சார் ஆகணும்.
சரிங்க சார், நான் என்ன சொல்கிறேன், திருப்பி திருப்பி அதே விஷயத்து தான் வர்றேன். ஒன்றுத்துக்கு கூட தீர்வு வரல. ஏன்னா அடுத்த அடுத்த பிரச்சனைக்கு போகிறீங்க. அது ஏதோ எக்ஸாம்பிள் சொன்னீங்க விட்டுங்க. நான் சொல்கிறேன், சாகும் வரை உண்ணாவிரதம் அப்படின்னு ஒன்று அறிவிக்காததுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? அப்படி ஒரு போராட்டம் ஆரம்பித்தா சாகிற வரைக்கும் உண்மையிலேயே அது உண்ணாவிரதம் இருக்கணும். அப்படி இருந்தால் அவங்க செயல்படுத்தலைன்னா நீங்கள் செத்துருவீங்க, செயல்படுத்தினா நீங்கள் உயிரோடு வருவீங்க. இன்றைக்கி யார் காது குத்து கேட்குறா? நீங்கள் ஆளுங்கட்சி இருக்கும்போது அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது கேட்ட கேள்விக்கு நீங்களும் பதில் சொல்ல, அவங்க ஆளுங்கட்சியாக நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்களும் காது குத்து கேட்கல. இப்படி இருக்கிறதால இந்த சாகும் வரை உண்ணாவிரதன்றது இப்போ நடக்கிறது இல்லை. காரணம் என்னன்னா, அது கண்டிப்பாக நடக்காதியா, இதை செயல்படுத்தவே முடியாது. ஆனால் நம்ம பண்ணுவோம். எப்படி ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் பண்ணலாம், பர்மனெண்ட்டாக நான் வந்து சாகிற வரைக்கும் விடமாட்டேன் அப்படின்னு படுத்தா கண்டிப்பாக அது நடக்காது, உங்களுக்கு தெரியும். அது செயல்படுத்த முடியாது, அல்லது செயல்படுத்துறது கடினம், அல்லது உடனே அதுக்கு வாக்குறுதி தரமாட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இதை மக்களை ஐவாஷ் பண்ணுறதுக்காக பண்ணுறீங்க. இல்லை உண்மையிலேயே நாங்கள் வந்து உயிரை கொடுக்க தயார் மக்களுக்காகனா பண்ணுங்க. ஒவ்வொரு போராட்டமும் அது மாதிரி பண்ணுங்க. உயிரை கொடுத்து மக்களை காப்பாற்றுறேன் அப்படின்னு போய் உண்ணாவிரதம், சாகும் வரை உண்ணாவிரதம், அதை நிறைவேற்றுற வரைக்கும் நான் எந்திரிக்க மாட்டேன்னு படுத்து பாருங்க. ஒரு 4 பேர் உயிரை கொடுத்து பாருங்க. அப்போ அந்த போராட்டத்துக்கு பலம் இருக்கும். கேட்குறவங்க கேள்வி கேட்டால் கூட ஐயோ அவங்க போராட்டத்தில் ஒருத்தர் 2 பேர் உயிர் போனால் நல்லா பதில் சொல்லணுன்ட்டு அவங்களும் செயல்படுத்துவாங்க. அதெல்லாம் இப்போ பண்ணுறதே இல்லை சார். ஒரு காலகட்டத்தில் பண்ணாங்க. ஒரு காலகட்டத்தில் அரசியலை உண்மையிலே நேசித்தவங்க, மக்கள் மேலே அன்பு கொண்டவங்க எல்லாம் நடத்துனாங்க. எப்படி மற்ற போராட்டம்லாம் இடையூறே இருக்காது, தன்னை வருத்திப்பாங்க.
சாகும் வரை உண்ணாவிரதம், பச்சை தண்ணி கூட பல்ல படாமல் அதை நிறைவேற்றுங்க அப்படின்னு உட்காந்துப்பாங்க. அவங்க பல்ஸ் எல்லாம் இறங்கி இருக்கும். டாக்டர்லாம் வந்து பார்ப்பாங்க, இல்லைங்கய்யா அது தீர்த்தரலாம், அது கொஞ்சம் இருக்குது, பேச்சுவார்த்தை போகுது, நீ என்ன வேணால் சொல்லு, அதை முடிக்கிறியா நான் சாப்பிட்றேன், இல்லை சாப்பிட மாட்டேன். ஐயா உங்கள் உடம்பு கண்டிஷன் என்ன வேணால் ஆகட்டும், நான் செத்தே போனாலும் சரி மக்கள் நல்லது பண்ணும். அந்த போராட்டம் ஒன்று கூட இப்போ நாங்கள் பார்க்கறது இல்லையே.
அப்போ போராட்டம் பண்ணி எல்லாரையும் சாவ சொல்றீங்களா?
நான் சாக சொல்லலை சார். சரி, அது ஒரு பக்கம் விடுங்க. இப்போ ஒரு ரெண்டு கட்சிகள் எதிரும் புதிருமா இருக்கிற கட்சிகள் கூட சில விஷயங்களுக்கு ஆதரவே தெரிவிக்கிறது இல்லை எனக்கு தெரிஞ்சு. இப்போ இந்த திட்டம் நல்ல திட்டம், உதாரணத்துக்கு சொல்கிறேன், அது இப்போ இருக்கிற கட்சியெல்லாம் நான் மனசில் வச்சு சொல்ல, ஒரு திட்டம் ஒன்று அறிவிக்கிறீங்க, காலை உணவு திட்டம்னு தரீங்க குழந்தைங்களுக்கு. அப்போ என்ன தோணுதுன்னா, எல்லா குழந்தைங்களும் காலைல வீட்டில் கூட சாப்பிடாம போனா அப்படின்னு ஒரு நல்ல திட்டம்னா, அப்போ எதிர்த்து இருக்கிற ஒரு கட்சி என்ன பண்ணும், நல்ல திட்டம்பா, அருமையான திட்டம் கொண்டு வந்தாங்க, பாராட்டணும், சரியா? தவறு செய்யும்போது சுட்டி காட்டணும். அது உங்களுக்கும் அந்த பழக்கம் இல்லை, அவங்களுக்கும் இல்லை. எது பண்ணாலும் அதில் தப்பு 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 தப்புன்றீங்களே, அப்புறம் எப்படி சார் ஆரோக்கியமான அரசியல் இருக்கும்? மக்களுக்கு எப்படி உங்கள் மேலே நம்பிக்கை வரும்? ஆரம்பத்தில் நான் சொன்னேன் பார், அது ஒரு சாக்கடை, அது ஒரு குப்பை, அது அவர்கள் நலனுக்காக செய்வது, மக்கள் நலன் கிடையாது, சும்மா அது கண் துடைப்பு, இப்படி தான் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கு உங்கள் பதில் என்ன சார்?
நாங்க பாராட்ட தயாரா தான் சார் இருக்கோம். அப்படி நாங்க பாராட்டிட்டா உங்களை போன்ற ஊடகங்கள் என்ன சார் எழுதுறீங்க? கொட்டை எழுத்துல ஆளுங்கட்சியை ஆதரித்து எதிர்கட்சிக்காரங்க துணை போகிறார்கள் அப்படின்னு கொட்டை எழுத்துல போடுறீங்களா சார்?
அந்தந்த கட்சிக்கான ஊடகம்னு ஒன்று இருக்குல்ல, சரி, பொது ஊடகம் தான் இப்படி போடுறாங்க, அவங்க வந்து வியூஸ்க்காகவோ அல்லது வந்து பரபரப்பு ஆக்கிறதுக்கோ பைத்தியக்காரத்தனமாக போடுறாங்க, அது தவறு தான், அதை நான் நியாயப்படல. உங்கள் ஊடகம் ஒன்று இருக்குல்ல, அது பத்திரிக்கையோ அல்லது டெலிவிஷனோ அல்லது யூடியூபோ அல்லது இன்ஸ்டாகிராமோ ஏதோ உங்கள் சோஷியல் மீடியாவில் இருக்கீங்களே, நீங்கள் செய்கிற விஷயத்த தப்பே இருந்தாலும் உங்கள் ஊடகம் அதை வந்து ஹைலைட் பண்ணி நல்லபடியாகவும், எதிர்த்து இருக்கிறவங்க நல்லதே பண்ணாலும் அது கெட்டதாகவும் காட்டுறாங்க. அவங்க ஊடகத்தில் உங்களை பற்றியும் உங்கள் ஊடகத்தில் அவங்கள பற்றியும் போடுறாங்க. இது தவறு இல்லையா?
சார், எங்க கட்சிக்கு ஆதரவா உள்ள ஊடகத்தை எங்க கட்சிக்காரன் பார்த்துக்கிட்டோம் சார்.
சரி
அந்த கட்சிக்கு ஆதரவா உள்ள ஊடகத்துல போடுற செய்தியை அவங்க பார்த்துக்கிட்டோம்.
சரி,
மக்கள் என்ன பண்ணணும்னா நடுநிலையா எந்த ஊடகம் இருக்கு அதை பார்க்கணும் சார்.
அப்போது ரெண்டு கட்சி ஊடகமும் செய்கிற தவறை நீங்கள் கேட்க மாட்டீங்க. மக்கள் மேலே தான் அப்போ கூட நீங்கள் நடுநிலையாக பார்த்துக்குங்க. ஓ, நம்ம ஊடகம் இப்படி தப்பாக போடுதியான்னு கேட்க மாட்டீங்க, அவங்களும் கேட்க மாட்டாங்க. இப்போ எங்களை கேட்குறீங்களே தனியார் ஊடகத்தை, உங்களை மாதிரி ஆட்கள் தான் தப்பாக போடுறீங்க. உங்கள் ஊடகமே தப்பாக போடுதுங்க, அதை முதல்ல திருத்துங்க, அப்புறம் மற்ற ஊடகத்துக்கு வாங்க. உங்களதை முதல்ல திருத்துறீங்களா?
எங்க ஊடகம்லாம் அப்படி கிடையாது சார். செய்யாத விஷயத்த செஞ்சதா நாங்கள் காட்டவே மாட்டோம் சார்.
ஆ சொல்லுங்க.
உதாரணத்துக்கு சொல்றேன் சார், ஒரு ரோடு போட்டிருக்குன்னா ரோடு போட்டிருக்குன்னு காட்டுவோம் சார்.
ம்,
போடாத ரோடை போட்ட மாதிரி நான் காட்டவே மாட்டோம் சார்.
சரிங்க, போட்ட ரோட்டை தான் காட்டுறீங்க. அப்போது நீங்களே இன்னும் இங்கெல்லாம் சரி பண்ணல, நாங்கள் இந்த ஆட்சி காலத்தில் இதெல்லாம் இன்னும் சரி பண்ணாமல் இருக்கோம், வெகு விரைவில் சரி பண்ணுவோம், இந்த திட்டம் வந்து இந்த வருஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும், இதுக்கு இவ்வளோ பட்ஜெட் ஒதுக்கியிருக்கோன்ட்டு வார்த்தை அளவில் இல்லாமல் வீடியோவாக காட்டலாமே, அல்லது பத்திரிகையில் அது ஃபோட்டோ பிடிச்சி போடலாமே, அதில் ஏன் பண்ண மாட்டீங்க?
தமிழ்நாட்டில் எத்தனை சந்து இருக்கு, எத்தனை பொந்து இருக்கு, எத்தனை ரோடு இருக்கு, எத்தனை சாலைகள் இருக்கு, இதெல்லாம் வந்து இப்படி இருக்கு அப்படி இருக்குன்ட்டு அதை மட்டுமே எங்களால் காட்ட முடியுமா?
மற்ற பிரச்சனைகளே எங்களுக்கு இல்லையா?
கரெக்டுங்க. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 10 10 நிமிஷம் ஒரு ஒரு தொகுதி எம்எல்ஏ கிட்ட போயிட்டு, அப்போ அவங்க தொகுதியில் என்னென்னலாம் இன்னும் பணி நிற்கிது, செஞ்சு முடிச்சது இதெல்லாம் நிற்குது, அதுக்கு என்ன பட்ஜெட் ஆகும், அது எத்தனை நாளில் முடிப்போம் அப்படின்னு ஒரு ஒரு வீடியோ வாங்கினா 10 10 நிமிஷம் சார். ஒரு வாரத்துக்குள்ளே இருக்கிற 234 தொகுதியில், இல்லை ஒரு வாரமாக நான் ஒரு மாதத்துக்குள்ளே போட்டு முடிச்சிடலாம் சார். அது என்னன்னா ஒரு பாட்டு தான். இப்போ இந்த இடத்துல இதுன்னு காமிச்சிடலாம், அடுத்த நாள் இன்னொன்று, அடுத்த நாள் நீங்கள் 5 வருஷம் இருக்க போகிறீங்க, ஒரு நாள் 2 நாள் 5 வருஷமாக நீங்கள் பண்ணலாம். அப்போ நீங்கள் பண்ணும் போது இது வேலை முடிஞ்சதுன்னா அந்த இடத்த காமிச்சோம், இப்போ முடிஞ்சிச்சு, இதை அடுத்தவங்க போட தேவையில்ல சார், நீங்களே போடலாம். இது நாங்கள் சொன்னோம், இதை செஞ்சோம், இதை சொன்னோம், செஞ்சோம், இந்த பணி இன்னும் தாமதமாகுது அப்படின்னா சொன்னீங்கன்னா மக்களுக்கு ஒரு நல்ல எண்ணம் வரும் உங்கள் மேலே. அது மாதிரி நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டீங்களே
என்ன சார் புரியாம பேசுறீங்க? அரசியல்ன்றது இந்த மாதிரி உட்காந்து பேசுறதுன்னு நினைச்சீங்களா? ஒரு உதாரணத்துக்கு 1000 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போடுறாங்க சார். ஆனா நமக்கு என்ன தேவை? 1200 கோடி ரூபாய் இப்ப தேவை. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன் சார், இந்த 1000 கோடியை வச்சுதான் 1200 கோடி பிரச்சனையை தீர்க்கிறதா இருக்கு சார். இதுல என்னென்ன பிரச்சனை தெரியுமா சார்? வேளாண் துறையை பார்க்கணும், போக்குவரத்து துறையை பார்க்கணும், மின்சாரத்துறையை பார்க்கணும், கல்வித்துறையை பார்க்கணும். இந்த மாதிரி எத்தனை துறை இருக்கு தெரியுமா சார்? அந்தந்த துறை உண்டான பிரச்சனைகளை இந்த 1000 கோடி ரூபாயில வச்சு எப்படி சார் சமாளிக்க முடியும் சார்? இந்த மாதிரிலாம் உட்காந்து பேசினாலாம் உங்களுக்கு புரியாது சார். களத்துல இறங்கணும், களத்துல இறங்கி பாருங்க சார். அப்பதான் இந்த மாதிரி அரசியல்வாதிங்க படுற கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியும் சார்.
சார். மூச்சு பிடிச்சி அருமையான விஷயம் சொன்னீங்க சார், உண்மையிலேயே சொல்கிறேன், மக்கள்லாம் தெளிவாக இருப்பாங்க சார், அந்த அளவுக்கு சொன்னீங்க. ஆனால் பதவி எது குத்தம்? குத்துதுன்னா அப்புறம் ஏன் வரீங்க? உங்களை எவன் வர சொன்னான்? இது எங்களால் பண்ண முடியல தானே ஓட்டு போட்டு உங்களை அனுப்பி வைக்கிறோம். அப்புறம் வந்து பாருங்க சார், கஷ்டம் தெரியும் சார், அதுலேயே பண்ணணும் சார். அதெல்லாம் பண்ணணும் தான் உங்களை அனுப்பிச்சிருக்கோம். அதெல்லாம் பண்ணுறதாங்க உங்கள் வேலை. அதை விட்டுட்டு அதெல்லாம் வந்து பார்த்தா தெரியுமா உட்காந்து பேசுறது, உட்காந்து தான் நாங்கள் பேசுவோம், அதுக்கு தான் ஓட்டு போட்டோம், எங்களுக்கு நல்லது நடக்கும் தான் போட்டோம், மக்களுக்கு நல்லது நடக்கும், நாடு முன்னேறும், அப்படிலாம் நீங்கள் பண்ணுவீங்கன்றது தான் எங்கள் நினப்பு. அதை விட்டுட்டு எங்ககிட்டயே பாரத்தை போட்டால்,
உங்களை மாதிரி இருக்கிற மக்களை கூட எங்களால் சமாளிச்சிட முடியும் சார். ஆனா அந்த எதிர்கட்சிக்காரங்க இருக்கானுங்களே, எதுக்கு எடுத்தாலும் குறை குறை குத்தம் குத்தம்னு சொன்னா அப்புறம் நீங்களும் என்ன சொல்லுவீங்க? நீங்களும் என்ன எழுதுவீங்க? ஓ, ஒருவேளை எதிர்கட்சிக்காரன் சொல்றதுதான் கரெக்டு, இவனுக்கு எதுவுமே பண்ணல போல அப்படின்னு நினைச்சு நீங்களும் பெருசா ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றீங்க.
நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவங்க பண்ணுறதும், அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் பண்ணுறதும் வழக்கமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதை தான் சொல்கிறேன், உங்களுக்குள்ள ஒரு பரஸ்பரம் வேணும், என்னென்னு பாராட்ட வேணும். நீங்கள் சொல்லிங்க உடனே அது உங்கள் ஊடகம் தப்பாக சொல்லுது, நான் அதுக்குள்ளே வரல. நான் சொல்கிறது என்னென்னா, உண்மையிலேயே இந்த திட்டம் நல்ல திட்டம் அப்படின்ட்டு நான் ஒரு திட்டத்தை சொல்கிறேன். இது வந்து எந்த கட்சியை சார்ந்து சொல்ல சார், பொதுவான கருத்தாக சொல்கிறேன். அதாவது மழைநீர் சேகரிப்புன்னு ஒன்று இருந்துச்சு இதுக்கு முன்னாடி. அது யார் ஆட்சியில் இருந்தாங்க, யார் சொன்னாங்க, யார் நிறுத்துனாங்கன்றதுக்குள்ளே போகல. உண்மையிலேயே நிலத்தடி நீர் நல்லாவே இருந்துச்சு அப்போ. ஏன்னா அந்த பில்டிங்கில் வர தண்ணி மொத்தம் அங்கேயே தேங்கிச்சு. அப்போ நிலத்தடி நீர் எல்லா இடத்துலையும் ஒரே மட்டமாக இருந்தது. அதை கூட செயல்படுத்தாமல் விட்டுட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், அவங்களது எங்களது உங்களதுன்னு இல்லாமல் ஒரு திட்டத்தை வந்து ஒரு பாலம் போடுறாங்க அப்படின்னு இருக்கட்டும், இல்லது ஒரு போக்குவரத்து பெருக்கிறாங்க அல்லது சாலை பெருக்கிறாங்கன்னா அது யார் வேணா இருக்கட்டும் சார். சரி, அவங்க விட்டு போனதா இப்போ நம்ம ஆட்சிக்கு வந்துருப்போமா, நம்ம செஞ்சு முடிப்போன்றதில்ல. அப்படி செஞ்சு முடிச்ச உடனே அவங்க என்ன போட்டுறது தெரியுமா, நாங்கள் தொடங்கி வைத்தது தான் அவர்கள் முடித்தார்கள் சொல்லுவாங்கன்ட்டு கடப்பில் போடுறது. எத்தனை கோடி ரூபாய் லாஸு, எத்தனை கோடி சார் வரி பணம், சும்மா உங்கள் பணம் இல்லை. இது இல்லாமல் இன்னொன்று சொல்கிறேன் சார், இது நீங்கள் என்ன தப்பாக நினச்சினாலும் பரவாயில்ல, திருப்பி சொல்கிறேன், அரசியல் சார்ந்து பேசலை, தனி மனுஷனாக கேட்குறேன். ஒருத்தரை பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் அது பண்ணீங்களா, நீங்கள் இது பண்ணீங்களா, அது பண்ணீங்களா, இது செய்யலை அது செய்யலைன்னு ஜென்ரலான மனுஷனாக கேட்குறாங்க நிறைய பேர். நான் கேட்குறேன், அரசியல் வந்தவங்க அவங்க பணத்தை செய்ய தேவையில்ல, வரி பணத்திலேயே நீங்கள் செய்யலையே, அதை கேட்க துப்பு இல்லாமல் மற்றவங்களை கேள்வி கேட்டு என்ன சார் பண்ண முடியும்? நான் கேட்குறேன், மற்றவங்களெல்லாம் நீ அதை பண்ணல, நீ பொது வாழ்வுக்கு வந்து இதை பண்ணி அதை பண்ணியா நிறைய கேள்வி கேட்குறாங்கல்ல. அந்த சாப்டரில் வந்தீங்கன்னா அவங்கள கேட்குற நீங்கள், யோ இவங்ககிட்ட 5 வருஷம் ஒப்படைச்சிருக்கோம், அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க தான் பண்ணணும். அதுவும் அவங்க சொந்த பணத்தில் இல்லை, உழைப்பால் நான் வந்து வேர்வை சிந்தி சம்பாதிச்ச பணத்தில் செய்கிறேன்லாம் நீங்கள் சொல்லவே முடியாது. ஆட்சியில் இருக்க உங்ககிட்ட கஜானா உங்ககிட்ட தான் இருக்குது, வரி போட்டு வாங்குறீங்க, எதுக்கு வரி இல்லை? எல்லாத்துக்கும் வரி. வாங்குற பணத்தை செய்யலைன்னு மக்கள் கேட்காம விட்டது காரணம் என்ன தெரியுமா? ஆரம்பத்தில் சொன்னப்ப அரசியல் ஒரு சாக்கடை. அரசியல் என்பது சுய லாபத்திற்காக அவர்கள் செய்வது. இந்த மனோநிலையில் இருக்காங்க. முதல்ல அதை தகர்த்த வேண்டியது. அதை முடிச்சாதான் அரசியலும் நல்லா இருக்கும், மக்களும் நல்லா இருப்பாங்க, அப்போதான் மேம்படும். அதாவது ஒரு மாநிலமோ அல்லது ஒரு நாடோ மேம்படணும்னா இதில் முதல்ல தெளிவு கொண்டு வாங்க. இதில் தெளிவு கொண்டு வரணும்னா கல்வி முறையில் கொண்டு வாங்க. கல்வி முறையில் கண்டதை போட்டு இல்லாமல் யதார்த்த வாழ்க்கைக்கு என்ன தேவை, எது வந்து அவன் படிக்கணும், இதை படிச்சுக்கிட்டா அவனையும் அவன் சமுதாயத்தையும், அதாவது அவன் வீட்டையும் அவன் குடும்பத்தையும் இந்த நாட்டையும் உயர்த்துறதுக்கு அவன் என்ன பண்ணணும் இந்த நாட்டில் இருக்கிறதுக்கு அப்படின்றத கல்வி முறையில் கொண்டு வந்தீங்கன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி எதிர்கட்சி என்ன சொன்னாலும் அவங்க நம்ப போகிறதில்ல. நீங்கள் செஞ்சீங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் கல்வியை முதல்ல மாற்றுங்க. அடிப்படையில் நீங்கள் அதை மாற்றினாவே எல்லா பிரச்சனையும் தீருன்றது என்னுடைய நம்பிக்கை.
கல்வி முறையை மாத்துறதுக்கு நாங்க ரெடி சார்.
சரி,
ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க, இது அவங்க கொண்டு வந்த கல்வி முறை, இதுல ஒரு சில குளறுபடிகள்லாம் இருக்கு, நீங்க இப்படி பண்றீங்க அப்படி மாத்துறீங்கன்னு சொல்லி அதுலயும் தான் சார் அவங்க குறைய கண்டுபிடிப்பாங்க.
அதாவது அவங்க அதுலேயும் அரசியல் பண்ணுவாங்கன்றதான் நீங்கள் சொல்ல வர்ற தாற்பயம் அதுதான்.
ம் ம்.
நான் என்ன சொல்கிறேன், இப்படியே மாற்றி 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 தவறுகளை பேசாமல், அதாவது உயர்மட்ட குழுவாக உக்காந்து எல்லா கட்சியும் உக்காந்து இப்படி தான் நாங்கள் ஒன்று எடுத்துகிட்டு வர போகிறோம், இதை பண்ணலாமா, அங்கேயே அப்ரூவல் வாங்குங்க. நம்ம போய் நிறைவேற்றுவோம், எங்ககிட்ட இத்தனை எம்எல்ஏ நாங்கள் வச்சதான் சட்டம் இல்லாமல் அவங்களே உட்காந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் அதை மக்கள்கிட்ட கொண்டு வாங்க. நாங்கள் இப்படி ஒரு திட்டத்தை பண்ண போகிறோம், அது எல்லா கட்சியும் உட்காந்தோம், இவ்வளோ பேர் ஆதரவு தெரிவித்தாங்க, இவ்வளோ பேர் ஆதரவு தெரிவில்லை, நாங்கள் இதான் பண்ண போகிறோம், உங்களுக்கு சம்மதமாக நாங்கள் பண்ண போகிறோன்னா கண்டிப்பாக அதில் இருக்கிற குறைகள் நிறைகள் பேசப்படும் போது ஒரு வேளை தீர்வு வரலாம். அதனால் பழி போடுறதை விட்டுட்டு மக்களுக்கு நல்லது பண்ணுறதும் மாநிலத்தை உயர்த்ததும் நாட்டை உயர்த்ததும் உங்கள் கவனம் செலுத்தினா நிச்சயமாக நாடு நல்லாயிருக்கும். மிக்க நன்றி சார்.